வணக்கம். தேம்பாவணி நகர்படலம் பாடல் எண் 49. மீ முறை ஒப்ப நாள்தோறும் குறையில வேதியர் அருச்சனை திருத்தும் மா முறை நலமும் வானொடு வையம் மருள நல் அறநெறி வழங்கும் யா முறை அனைத்தும் இன்புறக் கண்டார் இமைப்பிலது அயர்வுறும் அல்லால், பா முறை நடத்தி தொடைச் சரம் தொடுத்து பகர்ந்தவை புகழ்வது பாலோ.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் இரண்டாவது படலமான நகரப்படலத்தின் 49வது பாடலை நாம் பார்க்க இருக்கிறோம். ஒளி, அதற்கு பிறகு இசை, ஒலி, அதற்கு பிறகு பாடல்கள், புகழ் பாடல்கள். இப்பொழுது வேதியர்கள் இறைவனை அர்ச்சிக்கக்கூடிய அர்ச்சனை முறைகள் இவ்வாறு அடுக்கிக் கொண்டே போகிறார். இந்த பாடலிலே வேதியர்கள் செய்கின்ற அர்ச்சனை எவ்வாறு இருந்தது என்பதை பற்றிய பாடலாக அமைகிறது. மீ முறை ஒப்ப நாடொறும் குறையில் வேதியர் அர்ச்சனை திருத்தும் மாமுறை நலமும் வானொடு வையும் மருள நல் அற நெறி வழங்கும் யாமுறை அனைத்தும் இன்புறக் கண்டார் இமைப்பிலது அயர்வுறும் அல்லால் பாமுறை நடத்தி தொடைச்சரம் தொடுத்து பகர்ந்தவை புகழ்வது பாலோ. அதாவது இத்தகைய சிறப்பு மிகுந்த தேவாலயத்திலே நாள்தோறும் குருக்கள் குறைவின்றி செய்கின்ற வழிபாடானது வழிபாடு வானுலகின் தன்மைக்கு ஏற்ப, அது இறைவன் வகுத்து கொடுத்த எந்த முறையில் வழிபாடு நடத்த வேண்டுமோ அந்த வழியில் வழிபாடு நடத்தி அறநெறி வழுவாது நடப்பதை காணுகின்ற மக்கள் கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். பல மணி நேரங்கள் இந்த வழிபாடுகள் தொடர்ந்தாலும் அவர்கள் சோர்வடைவதே இல்லை. இமைப்பிலது அயர்வுறும் அல்லால் என்று சொல்லுகிறார். கண்ணிமைக்காமல் பல மணி நேரம் இந்த அர்ச்சனைகளையும் இறைவனை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த பாடல்களை கேட்டுக்கொண்டும் பார்த்து கொண்டும் இருந்தும் அவர்கள் சோர்வடைவதே இல்லை. அத்தகைய சிறப்பினை இத்தகைய செய்யுள் வடிவில் நாம் வடிக்க முடியுமோ? ஏனென்றால் நாம் மனிதன் அடையக்கூடிய பேரின்பங்கள் இரண்டு இடங்களில் இருக்கிறது. காதலில் இருக்கிற ஒரு பேரின்பம், அதையும் வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாது என்று நாம் சங்க இலக்கியத்திலே பார்க்கிறோம். அதே போல இறைவனை அடைகின்ற பொழுது, இறைவனோடு கலக்கிற பொழுது ஏற்படுகின்ற அந்த பிளிஸ், அந்த பேரின்பம், அதையும் வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாது என்று மக்கள் அந்த தேவாலயத்தில் கடவுளினுடைய பேரருளை அடைகின்ற அந்த தருணத்தை வார்த்தைகளால் சொல்ல முடியாது என்று இந்த பாடல் நமக்கு சுட்டுகிறது.